ராமநாதபுரம் அரசு ஆரம்ப பள்ளியிலே நாங்கள் இன்றைய சுதந்திர தினத்தை கொண்டாடி வருகின்றோம். இது லயன்ஸ் க்ளப் ஆப் கோயம்புத்தூர் நோபல் ஆர்ட்ஸும் மற்றும் ராமநாதபுரம் அரிமா சங்கம் இணைந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று கூறிக்கொண்டு, இந்த வருடம் எங்களுடைய மாவட்ட திட்டங்களாக நாங்கள் ஒரு 2 கோடி ரூபாய் செலவிலே அனைத்து ஏழை மக்களும் உபயோகப்படுத்துமாறு ஒரு இரத்த வங்கியை எங்களுடைய சொந்த கட்டிடத்திலே ஆரம்பிக்க உள்ளோம் என்ற நல்ல தகவலையும், அதுபோல் குறைந்தபட்சம் 5லிருந்து 6 ஆதரவற்றோர் இல்லங்களை அமைக்கவும் உள்ளோம் என்பதை தெரிவித்துக்கொண்டு, ஏரி குளங்களையும் நிறைய பார்க்குகளையும் செப்பனிட உள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்று நாடே நமது 73வது சுதந்திர தினத்தை மிக அற்புதமாக கொண்டாடி கொண்டு வருகின்றது. இந்த நன்னாளிலே நம்முடைய முன்னோர்கள் அடிபட்டு உதைப்பட்டு பெற்றுத்தந்த சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கிய விஷயமாக வைத்துக்கொண்டு நாம் பல்வேறு துறைகளிலே நமது நாடு முன்னேறியுள்ளது. உலகத்தில் சாஃப்ட்வேரில் நம்ம ஃபார்வேர்டில் இருக்கோம், ஏர்போர்ட்டில், ரோட்ஸில் அனைத்துலேயும் நம்ம ஃபார்வேர்டில் இருக்கிறோம். இன்றைக்கி உலகமே நம்மளை பார்த்து அதிசயப்படுகிறது. ஏனென்றால் உலகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இளைஞர்கள் உள்ள ஒரே நாடு இந்திய நாடு தான். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா வருங்காலம் நான் அப்துல் கலாம் அவர்கள் கண்ட கனவு 2020 நம்ம வல்லரசாகணும்னு கனவு கண்டார். நம்ம இன்னும் வல்லரசாகலை. இன்றைய இளைஞர்களும் நாளை இளைஞர்களும் இணைந்து நமது நாட்டை வல்லரசாக்குவதை ஒரே நோக்கமாக நினைத்து செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நல்நாளிலே எங்களுக்கு வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கூறுகிறோம்.
மற்றும் இவ்விழாவிலே நமது பெற்றோர் சங்க தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் நமது தாமோதரன் ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டு,
நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம நாட்டை பற்றி.